வணக்கம் மக்களே, welcome to MD Garden and Kitchen vlogs. இன்றைக்கி நம்ம ரெடிமேட் முறுக்கு மாவை வச்சு முறுக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ முறுக்கு மாவு தான் எடுத்திருக்கேன். இந்த ரெடிமேட் மாவுலேயே பார்த்திங்கன்னா சீரகம், உப்பு, அந்த மிளகாய்த்தூள் இதெல்லாமே பார்த்திங்கன்னா இதில் போட்டிருக்காங்க. நம்ம இருந்தாலும் நம்மளும் கொஞ்சம் சீரகமும் ஓமம், உப்பு, பெருங்காயத்தூள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
ஸ்டார்ட்.
கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
ஸ்டார்ட்.
ஒரு அரை ஸ்பூனு ஓமம் எடுத்துங்க. அதை நல்லா இப்படி கையில் போட்டுட்டு நல்லா இப்படி க்ரன்ச் பண்ணி அப்புறமே போடுங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக நல்லா சூப்பராக இருக்கும்.
ஸ்டார்ட்.
நான் வந்து நல்லா ஒரு பெரிய அளவுக்கு ஒரு பட்டர் ஒன்று சேர்த்துக்கிறேன். பக்கத்துலேயே ஆயில் வந்து ஊற்றி சூடு பண்ணிகிட்ருக்கேன். நம்ம சிம்மில் வச்சுட்டு அதுக்குள்ள நம்ம மாவு பிசைஞ்சிட்டு வந்துடலாம். வாங்க, நல்லா பிசைஞ்சிக்கங்க. இந்த பட்டர் நல்லா எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கங்க. நம்ம வந்து இதுக்கு தண்ணி வந்து பச்சை தண்ணி ஆட் பண்ண போகிறதில்ல. சுட தண்ணி நான் சுட வச்சு வச்சுருக்கேன் ஆல்ரெடி. நம்ம அதை தான் வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சி நல்லா ஒரு சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்க போகிறோம். முதல்ல நம்ம மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நம்ம இதில் போட்டுக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிட்டோன்னே அப்புறமே நம்ம சுட தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். உடனே சுட தண்ணி ஊற்றினா அந்த இடம் எல்லா மாவும் கூட வந்து அந்த பொருள் எல்லாம் வந்து மிக்ஸ் ஆகாது. ஒரு இடம் மிக்ஸ் ஆகும், ஒரு இடம் மிக்ஸ் ஆகாது. இப்போ நான் வந்து சுட தண்ணி சுட வச்சு வச்சுருக்கேன். அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சிக்கலாம். நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு அந்த பதம் அளவுக்கு நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம சுட தண்ணி ஊற்றுறதுனால நம்ம கை வச்சு பிசையக்கூடாது. கொஞ்சம் ஸ்பூனோ இல்லை கரண்டி ஏதாச்சும் ஒன்று வச்சு பிசைஞ்சிங்க. கொஞ்சம் ஆறினோடனே அப்புறமே நீங்கள் கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ கை வச்சு பாருங்கள், சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்குதுன்னா ஓகே, நீங்கள் கையை வச்சு நல்லா பிசைஞ்சிக்க ஆரம்பிச்சுக்கலாம். நம்ம நல்லா பிசைஞ்சாச்சு பாருங்கள். நல்லா கை வச்சா நல்லா உள்ளே அழுத்துகிற அளவுக்கு இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தாலே போதுமானது. நம்ம முறுக்கு குழலை எடுத்து அதை உள்ளெல்லாம் நம்ம எண்ணெய் நல்லா தடவி வச்சுக்கலாம். நான் ஆல்ரெடி எல்லாமே தடவி வச்சுருக்கேன். இதெல்லாமே வச்சு அதில் நம்ம போட்டுட்டு நமக்கு தேவையான அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி ஷேப்பில் நல்லா உருட்டிட்டு நம்ம உள்ளே போட்டுட்டு நல்லா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம இதனுடைய மூடி இருக்குது பார்த்திங்களா, அதை வச்சு நல்லா நம்ம சுற்றிக்கணும். இதை நம்ம இது மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு இந்த மூடி நல்லா போட்டு நல்லா டைட்டாக மூடிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பார்த்திங்கன்னா இந்த கரண்டிலாம் வச்சுருக்கீங்களா, ஜல்லி கரண்டி, அதில் நம்ம ஒரு ஷேப்புக்கு ரவுண்ட் ஷேப்புக்கு நல்லா அப்படி சுற்றிக்க வேண்டியது தான்.
ஸ்டார்டிங்கில் சின்ன சின்னதாக போடுங்க, ஷேப் வரலன்னா கூட பரவாயில்ல. இந்த மாதிரி உடஞ்சிருந்தால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் அப்படியே எடுத்து இப்படி கையால் ஒட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ரவுண்ட் ஷேப்பில் செஞ்சு வச்சுக்கணும். நம்ம ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிகிட்ருக்கோம். எண்ணெய் வந்து சூடாயிடுச்சான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சோண்டு ஒரு மாவு ஒரு பீஸ் எடுத்து அதில் விட்டு பாருங்கள், நல்லா கிளம்பி வருது. ஓகே, அப்போ வந்து எண்ணெய் நமக்கு சூடாயிடுச்சு. இனிமேல் நம்ம வந்து ஒவ்வொரு முறுக்கு புழிஞ்சு வச்சதை எடுத்து போட்டு சுட்டுக்கலாம். இப்போ நம்ம நாலு நாலு பீஸாக செய்கிறோம். இந்த முறுக்கு வெந்துட்டுறதுக்குள்ளே நம்ம அதுக்குள்ளே இதில் புழிஞ்சு வச்சுக்கலாம். மறுபடியும் நம்ம வந்து வடை கம்பி சொல்லுவாங்க, இல்லை முறுக்கு கம்பின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இது மாதிரி கம்பி விற்கிறது கடைகளில் வாங்கி இது மாதிரி வடை செய்கிறதுக்கு முறுக்கு செய்கிறதுக்கெலாம் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய்லாம் இல்லாமல் அப்படியே முறுக்கை மட்டும் தனியாக எடுக்கிற மாதிரி வரும். இது ஹேண்டில் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது எடுக்கிறது எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். நம்ம அதே மாதிரி அச்சியை மாற்றி போட்டு வேறு மாடல்லையும் செஞ்சுக்கலாம். இதையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ரிப்பன் முறுக்கு போடுறதுக்கு அச்சு போட்டுக்கலாம். அதில் வந்து மாவு போட்டு நம்ம டேரெக்டாக நம்ம வந்து எண்ணெயில் அப்படியே புழிஞ்சு விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம ரெடிமேட் மாவு வச்சு ஒரு 3 விதமான முறுக்கு, குழல் மட்டும்தான் மாற்றணும், அந்த ஹோல்ஸ் மட்டும் மாற்றி மாற்றி போட்டு 3 விதமான முறுக்கு செஞ்சுருக்கோம் நம்ம. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். Thank you.